ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? புது வருட வாழ்த்துக்களோட நாங்கள் தாத்துப்பம் செய்ய போகிறோம். பாருங்கோ, முடிஞ்சிட்டு ஒரு இனிப்பு ஆப்பிளில் செய்கிறது, பச்சை ஆப்பிள். மற்றது இதில் சீனி இருக்குது பாருங்க, இந்த சீனியாக போடுறது. மற்றது இது ஒரு பேக்கெட்டில் வேண்டி இதில் ரெடி பண்ணி வச்சுருக்கு பாருங்க. இதுக்கு தான் ஆப்பிள் வெட்டி அடுக்க வேணும். அதுக்கு தேவையானது
Confiture de pêche.
இது தேவை. மற்றது இது ஆப்பிள் பேஸ்ட், அரைச்ச ஆப்பிள் போடுற பாருங்கோ. மற்றது இது தேவை. இவ்வளோ தான் தேவையானது. செய்யக்க காட்டுறேன். இன்றைக்கு வேறு லீவ் வந்தபடியாக தாத்துப்பம் செய்கிறேன்னு சொல்லிட்டேன். ஓகேன்னு வலிக்கிட்டாச்சு. இனி புளி போய் வெயில் வருதுதானே, இப்போ செய்வோம்ட்டு வலிக்கிட்டுட்டேன் பாருங்கோ. செய்கிற முறையை இது இப்படி பரப்பிட்டு இனி ஆப்பிள் அழகாக வெட்டிட்டு அடுக்கேக்க காட்டுறேன். ஓகே பாருங்கோ, இது இந்த பேர் உள்ளது தான் கடையில் இருக்குது. ஓகே, இதை வேண்டி இப்படி விரித்து வச்சாச்சு பாருங்கோ. ஓகே, அதுக்கு மேலே ஆப்பிள் அரைச்சி இப்படி போத்தல்ல வருகுது. அப்போ இது நாங்கள் இதுக்கு ஊற்றி ரெடி பண்ணி வச்சு கிடக்குது. அடுத்து நீ பச்சை ஆப்பிள் வெட்டி மேலே அடுக்கணும். இதை செய்யக்க காட்டுறேன் பாருங்கோ. ஆப்பிள் வெட்டி இப்படியே ஃபுல்லாக அடுக்க வேணும். அடுக்கிட்டு மிச்சம் செய்யக்க காட்டுறேன். ஓகே பாருங்க, ஆப்பிள் வடிவை அடுக்கியாச்சு. வெட்டி இப்படியே சின்ன சின்ன வெட்டி இப்படி அடுக்கிட்டு சீனி மேலே போடுறேன். ஓகே, மஞ்சள் சீனி என்னப்பா, மஞ்சள் சீனி மேலால் அப்படியே போட்டாச்சு. ஓகே, அடுத்தது இதுக்கு மேலே அடுக்கிறதும்
மேலே வச்சு
பாருங்க. இது பட்டர், ஆனால் ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு பேர் சொல்லுவினா. இதில் கொஞ்சம் எடுத்து லைட்டாக சூடாக்கிட்டு அங்கே எண்ணி இதை இதுக்கு மேலே விட வேணும். ஓகே, பாருங்க, மேலேயும் பட்டர் கொஞ்சம் லைட்டாக சூடாக்கி விட்டுட்டு அதுக்கு மேலே திரும்பவும் கொஞ்சம் ஆப்பிள் பேஸ்ட், ஆப்பிள் அடித்த பேஸ்ட் இங்கே போத்தல் வர இல்லை, அது மேலே இப்படி விட்டுட்டு நீ அவனுக்கு வச்சுட்டு கொஞ்சம் டைம், கொஞ்சம் நேரம் அவனுக்கு வச்சுட்டு எடுக்கணும். எடுக்க காட்டுறேன். எங்களோட அவன் கூழ் கொஞ்சம் டைம் கொஞ்சம் காட்டாது, ஒரு டைம் பிற சொல்கிறேன். ஓகே பார்த்தீங்களா, எடுத்தாச்சு. எப்படி சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கும். ஓகே, நீங்களும் செய்து பாருங்கோ. 40 நிமிஷம் ஃபூலுக்குள்ளே, அதாவது அவனுக்குள்ளே வச்சது. அதுக்கு பிறகு எடுத்துட்டு இது கொஞ்சம் மேலால் விட்டு கிடக்கு பாருங்க. மேலால் கொஞ்சம் போட்டு விட்டேன் நாங்கள். இது கொஞ்சம் இப்போ சூடாக இருக்குது. வெட்டைக்க காட்டுறேன், வெட்டைக்க காட்டுறேன். சூப்பராக இருக்கும், செய்து பாருங்கோ. 40 நிமிஷம் 180இல் விட்டுட்டு 40 நிமிஷம் விட்டு எடுத்து நாங்கள். ஓகே, வெட்டைக்க காட்டுறேன் பாருங்க. இப்படி இருக்கு. அந்த கரைப்பக்கமெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இது சூடாக ஆறையில் சூடாக கிடக்கு. கொஞ்சம் தலை வெட்டேக்க காட்டுறேன். சூப்பராக இருக்குன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வெயில் காலத்தில் அடிக்கடி செய்கிறது. ஓகே, வெட்டேக்க காட்டுறேன் பாருங்க. ஆறிட்டு வெட்டியாச்சு. ரெண்டு துண்டு சாப்பிட எடுத்து கொண்டு போட்டினோம் பிள்ளையால். சூப்பராக இருக்கும். தாத்துப்பம்னு சொல்கிறது. தாத்துப்பம் ரெண்டு மூணு விதமாக செய்யலாம். நாங்கள் இதை இந்த முறையெல்லாம் செய்கிறது. வெயிலுக்கு செய்து சாப்பிட நல்லா இருக்கும். ஆனால் 2 நாள் வெயில வெக்கையாக கிடந்துச்சு, இப்போ சரியாக குளிருது. ரெண்டாலும் ஓகே, சூப்பராக இருக்கும் சாப்பிட. செய்து பிள்ளைகளுக்கு கொடுத்து செய்து பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எழுதி விடுங்கோ. ஓகே, பாய்.